கோவில் திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம். முப்பது மாட்டு வண்டிகளும் பதினாறு குதிரை வண்டிகளும் பங்கேற்பு. பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சின்ன மாடு, நடுமாடு என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பது ஜோடி மாடுகளும், ஒரு பிரிவாக நடைபெற்ற குதிரை வண்டி பந்தயத்தில் பதினாறு வண்டிகளும் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் எட்டு ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் பத்தொன்பது ஜோடிகளும், நடுமாடு பிரிவில் எட்டு ஜோடிகள் என சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மொத்தம் நாற்பத்தி இரண்டு மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பெரிய மாட்டுக்கு எட்டு மைல் தொலைவும், நடுமாட்டிற்கு ஏழு மைல் தொலைவும், சிறிய மாட்டிற்கு ஆறு மைல் தூரமும், அதேபோல் குதிரை வண்டி பந்தயத்திற்கு எட்டு மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயம் செய்யப்பட்டது. மதுரை தொண்டி சாலையில் விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற முதல் நான்கு மாடுகளின் உரிமையாளர்களுக்கும், குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கும், அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இப்போட்டியினை கொல்லங்குடி, அழகாபுரி, சிவகங்கை, காளையார்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமாக போட்டியினை கண்டுகளித்தனர்.
அப்படியே left left oh left oh left oh left slow பண்ணு. ஆ அப்படியே போடு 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 போடு.
ஆ விட்ரு. போட்டு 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 போட்டு. நிப்பாட்டுண்ணே, ஏன்னா இடத்த பாருங்க. சும்மா லெஃப்ட்டில் நிப்பாட்டுங்க, இறக்கி நிப்பாட்டுங்க, சும்மா கோட்டை விட்டு. ஆ அப்படியே போடுண்ணே, போடுண்ணே, போடு போட்டு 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 போடு. ரைட் ரைட். ஆ அப்படியே போடுங்க. ஆ ஏறலாம்.